Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் என்ன மீன் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து எல்லா கடையும் கிடையாது, கொஞ்சம் கடை. எல்லா கடையும் போட்டோன்னா நம்ம நிறைய வரும் வீடியோ. அதனால் நான் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுறேன். நீங்களும் ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கணும் அப்படின்னா காலையில் 9 மணிக்கே கடை திறந்துடும். வாங்க, வந்து இஷ்டமான மீன் வாங்கலாம். ரொம்ப நல்ல மீன் எல்லாமே இருக்குது. பாருங்கள், இது ஊசிபார அவ்வளோ அழகாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தாலே வாங்கணும் போல தான் இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கலாம். மரிய செல்விமா. மீன் வாங்கலம்மா. என்னது? கத்திய கீழே வைங்க மேரிம்மா. சொல்லுங்க. சிரிச்சிட்டியா, சிரிச்சிட்டியா? சிரிச்ச வீடியோ என்னை போட்டுருவோம். எப்பவுமே எனக்கு வீடியோல நீங்க கத்தியோட இருக்கிறதா இருக்குது.
ஆட்டுக்கறி, ஆட்டுக்கறி. ஆடு, ஒரு ஆடு, ஏசப்பா, ஆடு. ஒரு ஆடு. என்ன? மீன் என்ன? ஒண்ணும் இல்ல.
எல்லார்கிட்டையுமே ஃப்ரெஷ்ஷாக மீன் இருக்குது. துண்டு மீன் இருக்குது, சின்ன மீன் இருக்குது. பார்த்து வாங்கலாம். நமக்கு நல்ல மீன் வாங்கினாலும் வாங்கலாம். இன்றைக்கி என்னென்னா எல்லாரும் நெத்தலி மீன் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. அவ்வளோ பேர்கிட்டையும் நல்ல நெத்தலி மீன் இருந்துச்சு. பார்த்து வாங்கும்படியாக இருந்துச்சு. பார்த்தீங்களா, சூர மீனெல்லாம் பெருசு சின்னது அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. பாருங்கள் இந்த நெத்தலியை, இது மாதிரி தான் அவ்வளோ பேர்கிட்டையும் சூப்பராக நெத்தலி இருந்துச்சு. அப்படி பயறு போல் இருக்குது. ஒன்று ஒன்றா, சின்ன நெத்தலியே கிடையாது, எல்லாம் கருநெத்தலி.
வரேன், வரேன், இருங்க. வேற மீன் வாங்குறேன், வாங்கிட்டு.
ஆமா, 50 ரூபா. குன்னால முன்ன நடக்கான மீன் வாங்க ஒரு குன்ன இச்ச முள்ள ஆத்துல ஒரு பூவையும் வச்சிருக்கோம்.
உங்க அம்மாவும் வரலையா? இன்னும் நிறைய பேர் இல்லை.
திருச்சி மீன்.
நல்லா சூப்பராக இருக்கு, பார்க்க கலராக இருக்கு. இது ஒரு கூறு எவ்வளோ அண்ணா?
கூறு 100 ரூபா. போட்டு போடணுமா? அவங்க முகத்தை போட்டு போடணுமா?
ஐயோ.
100 ரூபா.
சரி.
ஒரு துண்டு 100 ரூபா. வெளிநாட்டுக்காரங்க வெளிநாட்டுக்காரங்க வாங்க வாங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கே கேட்கலான்னு யோசித்தேன். அதுக்குள்ளே அங்கேருந்து ஆன்சர் இப்படி வந்துட்டு. மீன் மட்டும் தான் எடுக்கிற, முகம் எடுக்க சொன்னாதான் முகம் எடுக்கும்.
பாறை, அவங்கள சொல்லுவாங்களோ?
நான் சொல்லுவேன், சொல்லிட்டு கடை இந்த மாதிரி பின்னாடி இருக்காங்க போங்க நல்லா இருக்கு அப்படிதான் சொல்லுவோமே.
என்ன தெரிஞ்சு துண்டு.
இந்த மீன் பார்த்தீங்களா? இது பூலா மீன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலராக அப்படி இருக்குது பார்த்தீங்களா? அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது நவர மீன். சின்ன வரைக்கும் நவரைக்குமே வித்தியாசம் இருக்குது. இது சின்னவரை, இன்னொன்று இருக்கிறதா இது நவர மீனா. இது கலர் கொஞ்சம் டார்க்காக இருக்குது, பார்க்கவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீன் இருக்குது, போனால் பார்த்து வாங்கலாம். இது வந்து இடது சைடில் மொதல் வரிசையில் இருக்கிற கடைகள் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. முதல்ல பார்த்தது வலது சைடில் உள்ளது. அந்த மிடில் ரோக்கே போகலை இன்னைக்கு. நிறைய வெரைட்டி மீன் இருந்துச்சு. லூர்தம்மாவும் மீன் வச்சிட்ருக்காங்க, நல்ல மீன் வச்சிட்ருக்காங்க. இதுதான் பூலா மீன். நான் இப்போ தான் பார்க்குறேன் பூலா மீன் அப்படின்னு சொன்னாங்க. இவங்களும் அந்த இடது சைடில் மொதல் வரிசையில் கடைசிக்கிட்ட இருப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கலாம்.
தம்பி, டேய்.
இப்படி தான் வரும். அதில்
நீங்க பேரை போட்டு விட்டுருவோம் என்ன?
கல் நண்டு போடுவோம். உங்கள் பேர் என்ன? பேர் வேண்டாம், நண்டுக்கு பேர் மட்டும் போதும். கல் நண்டு. ஓகே.
வாங்க நெத்திலி, நவரை.
என்ன வந்து போதா? 250 ரூபா. இங்கே வாங்க, இந்த சைடு வாங்க. ஆ, 50 ரூபா. அது கிளாத் எடுங்க ரெண்டு. ஒவ்வொன்றா எடுங்க. கிளாத்தி எடுங்க, கிலோ ஒன்று கிளாத்தி எடுங்க.
இந்த கார் என்ன?
ஆ?
இந்த காரு.
எதாக்கா? 200 ரூபாக்கா. வெட்டலையா? வெட்ட கொடுங்க, வெட்ட கொடுங்க.
தம்பி ஏற்ற போறேன். இது ஏன் மீனை எல்லாம் படம் எடுக்கிறியா?
YouTube channel.
மீனை மட்டும் எடுங்க. அதில் ரெண்டு பெரிய கிளாத்தி எடுத்து வைங்க.
ஒரு கூட கூட வேற பை எடுக்க மறந்தேன்.
இதை கீழே வச்சாங்க.
இன்னைக்கு எல்லாத்தையும் நெத்தலி சூப்பராக இருக்கு இல்லை? ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
செல்ல போட்டு விடுவோம். இந்த ஊசி போல செல்ல.
அப்படியா? பேர்
முன்னாடி இங்கே பார்த்துருக்கோம். அதில் பெனிஃபிட் நிறைய. கிட்னி வரைக்கும் பெனிஃபிட் கூட. அதை நிறைய எடுக்கக்கூடாது.
நான் கொஞ்சம் கூட போன அப்புறம் தான் எல்லாத்தையும் பெனிஃபிட் சொல்ல ஆரம்பிப்பேன். இப்போ தான் கொஞ்சம் வீடியோஸ் போக ஆரம்பிச்சேன்.
முன்னாடி தெரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.